அன்பிச்சிறந்த நண்பர்களே, வணக்கம். தர்மபுரியில் யார் போட்டியிடுகிறார்கள்? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நாம் Neethiyin Kural வாயிலாகவே வந்து தர்மபுரியில் Anbumani போட்டி அப்படின்னு சொல்லிட்டு தகவல் தெரிவித்திருந்தோம். இப்போ நாம் கொடுத்த தகவலையே மறுக்கக்கூடிய அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் அதிகாரபூர்வமான வேட்பாளர் பட்டியலை Anbumani ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். அக்கட்சியினுடைய தலைவரான அவர் அறிவித்திருக்கிறார். அதிலே அவர் பெயர் இடம்பெறவில்லை. தர்மபுரியில் Anbumani போட்டி இல்லை என்கிற தகவல் கிடைத்தவுடன் எல்லா தரப்பிலும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் சூழ்ந்திருக்கிறது என்று சொன்னால், அரசாங்கம் என்கிற தர்மபுரியை சார்ந்த அக்கட்சியினுடைய அந்த மாவட்டத்தின் கிழக்கு மாவட்ட செயலாளராக அரசாங்கம் என்பவர் பணியாற்றி வருகிறார். இந்த கட்சியின் மீது அதிக பற்று கொண்டவர், உழைக்கக்கூடியவர். அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது அவரை வைத்தே இந்த தொகுதியை கைப்பற்றுகிற எண்ணம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எப்படி வந்தது என்கிற ஒரு கேள்விதான் எழுந்திருக்கிறது. சொல்லப்போனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஸ்டார் தொகுதிகளில் ஒன்று தர்மபுரி. அந்த தொகுதியிலே ஒரு வேட்பாளராக நிற்கப்படுவது என்று சொன்னால் அதற்கு எந்த அளவுக்கு ஒரு பொறுப்பும் கடமையும் உள்ளவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். அந்த பொறுப்பும் கடமையும் உள்ளவர் தானா அரசாங்கம் என்று சொன்னால் 100% 100 விழுக்காடு நம்பிக்கையை தெரிவித்திருக்கிறார்கள் Anbumani ராமதாஸ் அவர்களும் நிறுவனர் அவர்களும் அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த தேர்வின் மூலமாக தர்மபுரியில் அரசாங்கத்தினுடைய வெற்றி உறுதி செய்யப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆக Anbumani ராமதாஸ் போட்டி இல்லை, அரசாங்கம் போட்டியிடுகிறார். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி எந்த வகையிலாவது பாதிக்கப்படுமா என்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற பெயரும் மாங்கனி சின்னமும் உறுதி செய்யப்பட்டிருக்கிற இந்த நிலையில் தர்மபுரியிலே வெற்றி வாய்ப்பு பாமகவுக்கு பிரகாசமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. மாத்திரமல்ல, உண்மையிலேயே இந்த கூட்டணியில் பாஜக பாமக கூட்டணியில் பாமக நினைத்த இடங்களை பெற்றிருப்பதாகவே கருதப்படுகிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், கடலூர் தொகுதியிலே நேற்று வரை நான் உட்பட டாக்டர் தமிழரசி போட்டியிடுகிறார். டாக்டர் தமிழரசி யார் என்று சொன்னால், டாக்டர் ஆதிமூலம் பாட்டாளி மக்கள் கட்சியிலே ஆரம்பகால உறுப்பினராக இருந்து நிர்வாகியாக இருந்து உழைத்தவர் டாக்டர் தமிழரசி அவர்கள்தான் போட்டியிடுவார் என்கிற காற்றுவாக்கு செய்தி வந்து உறுதி செய்யப்பட்ட நிலையில் பார்த்தீங்கன்னா திடீரென்று ஒரு திருப்புமுனையாக தங்கர்பச்சான் போட்டியிடுகிறார் என்கிற ஒரு கேள்வி. தங்கர்பச்சான் பாட்டாளி மக்கள் கட்சியா என்று எல்லோரும் ஆச்சரியமாக வினவுகிறார்கள். தங்கர் பச்சானுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? பொதுவாக அவருடைய விவாதங்களை பொறுத்தவரையிலே சில நேரங்களிலே அத்திப்பூத்தால் போல சில விவாதங்களிலே கலந்து கொள்ளுகிற தங்கர் பச்சான் அப்பொழுது கூட வேறு சில அமைப்புகளை ஆதரித்து பேசினாரே தவிர பாட்டாளி மக்கள் கட்சியை எங்கே ஆதரித்து பேசினார் என்று சொன்னால், 2016 Anbumani ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு அனைத்து தொகுதிகளிலும், தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலும் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிடுகிற பொழுது அப்பொழுது சமூக ஆர்வலர்கள் பல பேர் ஒன்று கூடி Anbumani ராமதாசினுடைய கரத்தை வலுப்படுத்துகிற வகையிலே கருத்துக்களை சொன்னவர்களிலே ஒருவர் தான் தங்கர் பச்சான். அதை விடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியில் அவருடைய பங்களிப்பு என்னவென்று சொன்னால் எனக்கே அது தெரியல. ஆனால் பல நிகழ்ச்சிகளிலே அவரை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அப்பேற்பட்ட தங்கர் பச்சானுக்கு ஒரு திருப்பு முனையாக கடலூர் தொகுதியிலே வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, கடலூர் தொகுதியிலே விழுப்புரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த தன்ராஜுக்கு கிடைக்கும் என்கிற கருத்தெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த உறவுகளுக்குமே பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருக்கக்கூடிய உறவினர்கள் யாருக்குமே இடம் கிடைக்காமல், தன்ராஜுனா நெருக்கமான உறவு தான், மருத்துவர் ஐயாவுக்கு நெருக்கமான உறவு, அவருக்கு இடம் கொடுக்கப்படவில்லை. Anbumani ராமதாஸ் அவரே இந்த தேர்தலிலே போட்டியிடவில்லை. சொல்லப்போனால் சௌமியா Anbumani அவர்கள் போட்டியிடுவார்கள் என்கிற ஒரு தகவல் வெளியானது, அவரும் போட்டியிடவில்லை. அது மாத்திரமல்ல, அவர் இன்னொரு உறவான ஏ.கே. மூர்த்தி, பொதுவாக ஏ.கே. மூர்த்தியை பொறுத்தவரையிலே எல்லா நாடாளுமன்ற தேர்தலிலும் அவர் போட்டியிடாத வருடங்களே இருக்காது என்று தான் கருதுகிறேன். ஒவ்வொரு தேர்தலிலும் அவர் போட்டியிட்டிருக்கிறார். 2009 2004, 2009, 2014, 19 அப்படின்னு தொடர்ச்சியாக ஏ.கே. மூர்த்தி அவர்கள், அவர் ஒரு நட்சத்திர வேட்பாளராகவே கருதப்பட்டார். 2 முறைக்கு மேலாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், தொடர்வண்டித்துறையினுடைய இணை அமைச்சராக பணியாற்றியவர். இவ்வளவு தகுதிகளையும் உடைய அவர் இந்த தொகுதியில் இடம்பெறவில்லை என்கிற ஒரு நிகழ்வு வருகிற பொழுது, அவர் இப்போ அது இதிலிருந்து பார்க்கிற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் உறவுகளுக்கு இடம் இல்லை என்பதோடு மட்டுமல்லாமல் உறவுகள் ஒதுங்கி கொண்டு ஒட்டுமொத்தமாக தேர்தல் பணிகளை கவனிக்க வேண்டும் என்கிற ஒரு உத்தரவு தலைமையிலே இருந்து வந்ததன் காரணமாகத்தான் மருத்துவர் Anbumani ராமதாஸ் உட்பட, சௌமியா Anbumani ராமதாஸ் உட்பட, AK மூர்த்தி உட்பட, தன்ராஜ் உட்பட அனைவருமே களத்திலே இறங்கி இவர்களுடைய வெற்றிக்காக வேலை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அதைத்தான் மருத்துவர் Anbumani ராமதாஸ் அவர்களும் AK மூர்த்தி போன்றவர்களும் இந்த 10 தொகுதியினுடைய வேட்பாளர்களுடைய வெற்றிக்காக களம் இறங்கி வேலை செய்ய போவதாக தகவல் தெரிவித்திருக்கிற இந்த சூழ்நிலையிலே தான் வேட்பாளர்களுடைய பட்டியல் ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கிறது. இதுவரையிலே பாட்டாளி மக்கள் கட்சியிலே வெளிவந்த வேட்பாளர் பட்டியலிலே வித்தியாசமான வேட்பாளர் பட்டியலாக இது பார்க்கப்படுகிறது. சொல்லப்போனால் பாஜக கூட்டணியிலே 10 தொகுதிகளை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சி அதிகமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய பகுதிகளாகத்தான் தேர்வு செய்து பெற்றிருக்கிறார்கள். உண்மையிலேயே திமுக அதிமுகவை காட்டிலும் இவர்கள் கூட்டணி அமைத்த இந்த இயக்கங்களை காட்டிலும் பாஜக ஒரு பிளெக்சிபிள், ஒரு நெகிழ்வு தன்மையோடு உண்மையிலேயே பாமகவை பார்த்திருக்கிறது. அவர்களுடைய விருப்ப தொகுதிகளுக்கு இணக்கம் காட்டி இருப்பதே பாஜகவை நாம் பாராட்ட வேண்டும். குறிப்பாக பாஜகவை நாம் பாராட்டுவதோடு மட்டுமல்லாமல் அண்ணாமலையும் முருகனையும் நாம் பாராட்டியே தீர வேண்டும். அந்த அளவிற்கு இவர்கள் இந்த இணக்கமான ஒரு கூட்டணியை உருவாக்கியதோடு மட்டுமல்லாமல் அந்தந்த தொகுதிகளை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்ற பொருள். அந்த வகையிலே இன்றைக்கு Anbumani ராமதாஸ் ஏன் போட்டியிடவில்லை, AK மூர்த்தி ஏன் போட்டியிடவில்லை, அதே போல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தன்ராஜ் அவர்கள் ஏன் போட்டியிடவில்லை என்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருந்தாலும் கூட இன்றைக்கு நிறுத்தி வைத்திருக்கிற வேட்பாளர்கள் பற்றி சில காட்சிகளை நாம் பார்ப்போம். அந்த வகையிலே இன்றைக்கு Anbumani ராமதாஸ் போட்டி இல்லை என்பதுதான் நாடு முழுக்க இன்றைக்கு எதிரொலிக்க ஒரு தகவலாக இருந்தாலும் ஒரு நல்ல வேட்பாளரை, சிறந்த வேட்பாளரை நாம் இடம்பெற வைத்திருக்கிறோம். அதன் மூலமாக தர்மபுரியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி உறுதி என்று Anbumani ராமதாஸ் அவர்களும் நிர்வாகிகளும் தெரிவிக்கிற இந்த சூழ்நிலையிலே பார்ப்போம் இவருடைய வெற்றி எந்த அளவுக்கு சாத்தியப்படுகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.